வணக்கம் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் Eagle Vision Tamil News. இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், தலித்துகளை கஞ்சா குடிப்பவர்களாகவும் போதை ஆசாமிகளாகவும் பொறுக்கி கும்பலாகவும் சமூக விரோதிகளாகவும் காட்ட சாதியவாத கும்பல் முயற்சித்து வருகின்றனர். குறிப்பாக மோகன்ஜி போன்ற இயக்குநர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியைச் சார்ந்தவர்களும் இவ்வாறான ஒரு அவதூறை பொய்யை பரப்பி வருகின்றனர். உண்மையில் தலித்துகள் யார், அவர்களின் வரலாற்று பக்கங்கள் என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டியுள்ளது. உண்மையில் பறையர் வரலாறு மறைக்கப்பட்ட வரலாறு, வஞ்சிக்கப்பட்ட வரலாறு என்பதை சற்று பின்னோக்கி பார்த்தால் புரியும். ஐயன் திருவள்ளுவரிலிருந்தே பறையர் வரலாற்றை பார்க்க முடியும். நாணவெட்டியான் நூலில் ஐயன் திருவள்ளுவர் எழுதியதை நாம் பார்ப்போம். முந்தி பிறந்தவன் நான், முதல் பூணூல் தரித்தவன் நான், சங்கு பறையன் நான், சாதியில் மூத்தவன் நான். ஐயன் திருவள்ளுவரின் கூற்றுப்படி இந்த மண்ணின் பூர்வீக குடிகள் பறையர்களே. மேலும் பூணூல் போடும் பழக்கம் பறையர்களுக்கே முதன் முதலில் இருந்துள்ளது என்பதும் உறுதியாக்கப்படுகிறது. சாதியில் மூத்தவன் பறையர் என்பது முதல் சாதி பறையர் குடிகளே இருந்துள்ளனர். அதன் பிறகே பல சாதிகள் பிரிந்திருக்கின்றன அல்லது உருவாகியிருக்கின்றன என்பதும் இப்பாடலில் உறுதியாக்கப்படுகிறது. பறையர்கள் சிற்றரசுகளாக இருந்த வரலாறும் இன்றைக்கு பல கல்வெட்டு ஆதாரங்கள் எடுத்து காட்டுகின்றன. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுக்கா கண்டனூர் அடைக்கன் கங்காணி என்பவர் குன்றக்குடி பழனிமலைக்கு வரும் பக்தர்கள் பசியாறுவதற்காக சாலி கிராமத்தில் சாமியார் மடம் கட்டி பராமரித்து வந்துள்ளனர். இங்கு அன்னதானம் போட்டும் பள்ளிக்கூடம் நடத்தியும் வந்துள்ளனர். இவற்றில் பாத யாத்திரை வரும் மக்களும் சுற்றுவட்டார மக்களும் பலனடைந்துள்ளனர். ஆதாரம் அந்த கோவில் கல்வெட்டு 1917 ஏப்ரல் 14. கேரள மாநிலத்தில் உள்ள பரூர் என்றழைக்கப்படும் பறையூரில் பறையர் அரசர்கள் ஆண்ட வரலாறும், இலங்கையில் 4 அரசர்கள் வில்லிகுலப் பறையர்கள் கணுக்கேணியை தலைமையாக கொண்டு ஆட்சி செய்த வரலாறும், தமிழகத்தில் பல கோவில்களில் பறையர்களின் குடமுழக்கும் முதல் மரியாதை பெற்ற வரலாறும் ஏராளமாக காண கிடக்கின்றன. எல்லா சாதியிலும் மன்னர்கள் அரசர்கள் வாழ்ந்து உள்ளனர். பறையர்களும் அரசர்களாக இருந்து ஆட்சியாண்ட வரலாற்று உண்மைகள் இன்று பல கல்வெட்டு ஆதாரங்கள் நிரூபித்து காட்டுகின்றன. ஆனால் ஏதோ தலித்து அல்லாத பிற சாதியினர் மட்டுமே ஆண்ட சாதியாகவும் தலித்துகள் மட்டுமே அவர்களுக்கு அடிமைப்பட்டு வாழ்ந்து வந்ததாகவும் ஒரு பொய்யான கருத்தை சாதியவாதிகள் பரப்பி வருகின்றனர். இன்றைக்கு பறையர் குலத்தின் பல கல்வெட்டு ஆதாரங்கள் இந்த சாதியவாதிகளுக்கு சவுக்கடி கொடுத்து வருகின்றன.
மகான் புத்தர் பறையர் குலத்தைச் சார்ந்தவரே. கௌதம புத்தர் சாக்கிய முடியரசின் இளவரசராவர். ஆகையால்தான் இந்தியா முழுவதும் சாக்கிய மதத்தில், அதாவது புத்த மதத்தில் தலித்துகள் ஏராளமாக இருந்தனர். சங்க காலத்திலும் அதற்கு முந்தியும் சிவனை வழிபட்டவர்கள் அனைவரும் பறையர்களே. சாம்பலை பூசிக்கொண்டு நடனமாடும் கலாச்சாரம் இந்தியாவிலோ அல்லது தமிழகத்திலோ வேறு எந்த சாதியினருக்கும் இல்லை. அது பறையர்கள் மட்டுமே அக்கலாச்சாரத்தை பின்பற்றி வந்துள்ளனர். எல்லோராலும் வணங்கப்படும் சிவபெருமான் என்ற கடவுளுக்கே சாம்பல் பூசி ஆடும் வழக்கம் உள்ளது. இதனால் சிவனுக்கு சாம்ப சிவன் என்ற பெயரும் உண்டு. பறையர்களுக்கும் சாம்புவ பறையர்கள் என்ற பெயரும் உண்டு என்பதை வரலாற்று ஆதாரங்கள் எடுத்து காட்டுகின்றன. சிவனும் பறையனும் ஒன்று என்றால் மன்னர் ஆட்சி காலத்தில் சிவன் கோவிலை கட்டியவர்களும் அதில் பூஜை செய்தவர்களும் பறையர் குலத்தின் வம்சாவழி வந்தவர்களே. சோழ பேரரசு என்பது ஏதோ ஒரு குறிப்பிட்ட சாதிக்கானது என்ற கருத்தே பொய்யானது அல்லது தவறானது. எவ்வாறு என்றால், சோழர்களின் கல்வெட்டுகளில் ஏதாவது ஒரு சாதி பெயர் மட்டுமே இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு இல்லை. பல சாதிகளின் பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. ஆகையால்தான் எல்லா சாதிகளும் ராஜராஜ சோழன் எங்கள் சாதிதான் என்று உரிமை கொண்டாடுகின்றார்கள். அவ்வாறே சோழர் கல்வெட்டுகளில் பறையர்கள் பெயரும் இடம்பெற்றிருக்கின்றனர். உதாரணமாக அம்பாசமுத்திரம் பூவன் பறையன் கல்வெட்டு. இது சோழர்கால கல்வெட்டு. கிட்டத்தட்ட அது 1100 ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு. இது போன்ற பல சான்றுகள் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படியானால் பறையர்களும் சோழர் பேரரசுகளில் உள்ளடக்கப்பட்டவர்களே. ஆகவே சோழ பேரரசு என்பது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான அரசு அல்ல, அது ஒட்டுமொத்த அனைத்து சாதிகளின் தொகுப்பு அது என்பதை நாம் உணர வேண்டியுள்ளது. இவ்வாறான வரலாற்று தரவுகளிலிருந்து நாம் அறிய வேண்டிய விஷயம், எல்லா சாதிகளிலும் மன்னர்கள், அரசர்கள், படைத்தளபதிகள் இருந்திருக்கின்றனர் என்பதும் பறையர்களும் ஆண்ட வம்சாவழிதான் என்பதும் உறுதியாக்கப்படுகிறது. சரி, இதுவரை பழங்கால வரலாற்றில் பறையர்களின் சமூக பாத்திரத்தை பார்த்தோம். இப்போ பிரிட்டிஷ் இந்தியாவின் வரலாற்றில் இருந்தும் இப்போ சுதந்திரம் பெற்றிருக்கக்கூடிய சுதந்திர இந்தியாவின் வரலாற்று வரையில் பறையர்களின் பாத்திரத்தை பார்ப்போம். இந்தியாவின் முதல் சித்த மருத்துவர் ஐயா அயோத்திதாசர் பண்டிதர் அவர்கள். அவர் தமிழ் அறிஞர், சித்த மருத்துவர், தத்துவ ஞானி, சமூக போராளி, கல்வியாளர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் ஐயா அயோத்திதாசர் பண்டிதர். இவரும் ஒரு பறையர்தான். நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தா ஆராய்ச்சி மையம் இருக்கிறதே, அது ஐயா அயோத்திதாசர் பண்டிதரின் பெயரிலேயே நிறுவப்பட்டுள்ளது.
எல்லோராலும் அன்போடு தாத்தா என்று அழைக்கப்படும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களை பற்றி பார்த்தால் அவரும் பறையர்தான். பறையர் மகாசன சபையை தோற்றுவித்தவர். பறையன் இதழை நடத்தியவர். சென்னை மாகாண சட்டசபை உறுப்பினராக 1923 முதல் 1939 வரை இருந்தவர். வழக்கறிஞராகவும் பத்திரிகையாளராகவும் அவர் பணியாற்றியிருக்கிறார். இவர் 1930-32 லண்டன் வட்டமேசை மாநாட்டில் தலித்துகளின் பிரதிநிதியாக அம்பேத்கருடன் பங்கு பெற்றவர். இந்த மாபெரும் தலைவரும் ஒரு பறையர்தான். அடுத்து தமிழகத்தின் மிகப்பெரிய அரசியல் ஆளுமை MC ராஜா அவர்கள். இவர் ஆசிரியர், கல்வியாளர், எழுத்தாளர், அனைவருக்குமான இலவச கல்வி நிறுவனங்களை தோற்றுவித்தவர். 1919இல் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக அங்கம் வகித்தவர். சமூக அரசியல் போராளியாக திகழ்ந்தவர். இவரும் பறையர்தான். அடுத்து மேதகு டாக்டர் அம்பேத்கர். இவரை பற்றி தெரியாதவர் யாரும் இல்லை. உலகம் முழுக்க இன்றைக்கு பல நாடுகளில் அந்நாட்டு அரசாங்கமே அம்பேத்கர் அவர்களுக்கு சிலை வைக்கும் அளவிற்கு அவரது புகழ் வளர்ந்துள்ளது. காரணம், அம்பேத்கரின் அறிவாயுதம் இந்தியாவின் அரசியல் சாசனத்தை போன்று உலகில் எந்த நாட்டிலும் கிடையாது. மிக நீண்ட நெடிய பெரிய அரசியல் சாசனம் அது. அப்படிப்பட்ட அரசியல் சாசனத்தை இயற்றியவர் அம்பேத்கர். மிக சிறந்த சமூக ஜனநாயகவாதி அம்பேத்கர். அவர் படித்து பெற்ற பட்டங்களை உலகில் எவரும் இதுவரை அவரை போன்று பெற்றதில்லை. ஆகையால்தான் உலகமே வியந்து அவருக்கு சிலை வைக்கிறது. அவரும் பறையர்தான். இப்படி எண்ணற்ற பறையர் ஆளுமைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். காலமும் போதாது, நேரமும் போதாது. இன்றைக்கு தமிழகத்தில் கல்வியில் பறையர்கள் முதலிடத்தில் இருக்கிறார்கள். வேண்டுமானால் சர்வே நடத்தி பாருங்கள். வீட்டுக்கு 3 பட்டதாரிகள் இருக்கிறார்கள். ஆசிரியர், வழக்கறிஞர், மருத்துவர், தொழிலதிபர், பொறியாளர் என கோலோச்சுகிறார்கள். 2022 புள்ளி விவரப்படி இந்தியாவின் தொழிலதிபர்களில் 25% தலித்துகள் என புள்ளி விவரம் காட்டுகின்றன. வசதி இல்லாத தலித்துகளுக்கு, சொத்தே இல்லாத தலித்துகளுக்கு கல்விதான் சொத்து என பசி பட்டினியோடு படித்து படித்து பட்டம் பெறுகிறார்கள் தலித் இளைஞர்கள். கடந்த 60 ஆண்டுகளில் வட தமிழகத்தில் அம்பேத்கர் இரவு பாடசாலை மூலம் படித்து படித்து கல்வியில் அதிக மதிப்பெண் பெற்று முதலிடம் பெற்று அரசு வேலைக்கு முன்னேறி சென்றவர்கள் கணக்கிட முடியாதவை.
ஆனால் உண்மை நிலை இவ்வாறு இருக்க, கேவலம் காசு சம்பாதிப்பதற்காக, சாதி மோதலை உருவாக்கி அரசியல் ஆதாயம் அடைவதற்காக தலித் இளைஞர்களை கஞ்சா குடிப்பவர்களாகவும், போதை ஆசாமிகளாகவும், பொறுக்கி கும்பலாகவும், சமூக விரோதிகளாகவும், ஊதாரிகளாகவும் காட்டுகிறார்கள். என்ன நியாயம் இருக்கிறது என்பதுதான் இங்கு நாம் எழுப்பும் கேள்வி. கஞ்சா போதை ஆசாமிகளும் ஊதாரிகளும் சமூக விரோதிகளும் தலித்துகளில்தான் இருக்கிறார்களா? மற்ற சாதியில் யாரும் இல்லையா? எல்லா சாதியிலும் இவ்வாறான இளைஞர்கள் சீரழிந்து போய்தான் இருக்கிறார்கள். பொள்ளாச்சியில் கவுண்டர் வீட்டு பெண்களை கதற கதற பாலியல் கொடூரம் செய்து அடித்து சித்திரவதை செய்தது கவுண்டர் வீட்டு இளைஞர்கள்தானே? அவர்களை என்ன பெயர் சொல்லி அழைப்பது? அதை வைத்து படம் எடுக்க உங்களுக்கு நேர்மை இருக்கிறதா, வீரம் இருக்கிறதா என்ற கேள்வியை நாம் எழுப்ப வேண்டி உள்ளது. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தலித் இளைஞர்கள் மெத்த படித்து பட்டம் பெற்று அரசு துறையில் பெரிய பதவியில் அங்கம் வகித்து குடும்பத்தை சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் வைத்து வாழ்கிறார்களே, அவர்களெல்லாம் உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா? கஞ்சா அடிக்கிற தலித் மட்டும்தான் உங்கள் கண்களுக்கு தெரிகிறானா? அது ஏன் உங்கள் சாதியில் கஞ்சா அடிக்கிற சமூக விரோதிகளாக இருப்பவர்கள் உங்கள் கண்களுக்கு தெரியவில்லை என்கிற நியாயத்தை அவர்களிடம் எழுப்ப வேண்டியதாக இருக்கிறது. உங்கள் சாதிய மனநோயை விட்டொழித்து மனிதனாக பிறந்த எல்லோரும் சமமானவர்களே என்ற எண்ணத்தை வளர்க்க போராடுங்கள். சமூக முரண்களை, வேற்றுமைகளை களைந்து எல்லோரும் சமம் என்ற முன்னோக்கிய சிந்தனைதான் ஒரு சமூகத்தை, ஒரு தேசத்தை மிக முன்னேறிய இடத்திற்கு எடுத்துச் செல்லும். அப்படி இல்லையேல் அத்தேசம் நாசமாகத்தான் போகும். அந்த நாசமாக்கப்பட்ட தேசத்தில் எல்லோரும் தான் இருப்போம், நீங்களும் தான். இதை சாதியவாதிகள் உணருங்கள். நன்றி, வணக்கம்.